அவங்க அதே, this is what Annamalai also says. அவங்க லீடர்ஸு அவங்க பேரன்னு பேத்தி என்ன படிக்கிறாங்க முதல்ல சொல்ல சொல்லுங்க, சொல்லி அப்புறம் பேச சொல்லுங்க. எல்லாரும் வந்து மூணு வழி they are learning all languages. இன்னொரு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆஃப் the record. Karunanidhi ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்றாரு, எவ்வளவு தைரியம் பாருங்க. தயாநிதி மாறன் போய் கேந்திர மந்திரி, அவர் ஹிந்தி நல்லா தெரியுதுனால நல்லா செயல்பாடு செய்யறாரு அது மினிஸ்டர் சொல்றாரு. இது என்ன நியாயம் பாருங்க இது. That means what do they think? We think they are all fools, we are all fools. அப்போ அவங்க நல்லா ஹிந்தி கற்று யூனியன் மினிஸ்டர் அவங்க செயல்பாடு செய்யலாம், நாங்கள் தமிழ்நாடு விட்டு வெளியே போகக்கூடாது. இன்னொரு விஷயம் கேட்குறாங்க, நீங்கள் ஒரு லாயர்னு வச்சுக்கோங்க, can you become a Supreme Court lawyer if you don't learn third language? அப்போ you are limited to Tamil Nadu. அப்போ யார் பாதிக்கிறாங்க? அவங்க தான். See, unfortunately they are illiterate people, they don't understand.